உங்கள் மனதில் பாரம் சுமந்து உயிரற்ற சிலையாக வாழ்கிறீர்களா? கடந்த கால காயங்கள் உங்கள் நிகழ்கால மகிழ்ச்சியை பறித்துவிட்டதா? ஒவ்வொரு நாளும் அந்த நினைவுகளின் சுமையால் துவண்டு போகிறீர்களா? இந்த மனச்சுமையிலிருந்து விடுதலை பெற ஒரு சக்தி வாய்ந்த வழி இருக்கிறது. அதுவே மன்னிப்பு. மன்னிப்பு என்பது மற்றவர்களுக்காக அல்ல, அது உங்களுக்கு நீங்களே அளிக்கும் பரிசு. இது உங்களுக்கான சுதந்திரத்தின் கதவை திறக்கும் மகத்தான சக்தி. இந்த கதை அந்த விடுதலையின் பாதையை உங்களுக்கு காட்டும். ஒரு காலத்தில் செல்வமும் அமைதியும் தவழ்ந்த கவின்நகர் என்ற ஊரில் ஆதித்யா என்ற திறமைமிக்க சிற்பி வாழ்ந்து வந்தார். அவரது உளிப்பட்டு கல்லில் உயிர் பெற்ற சிற்பங்கள் நகரத்தின் பெருமையாக விளங்கின. ஆதித்யா தனது கலையின் மீதும் குடும்பத்தின் மீதும் அளவற்ற அன்பு கொண்டிருந்தார். ஆனால் அவரது வாழ்க்கையில் ஒரு நாள் புயல் வீசியது. அவரது சிறுவயது நண்பனும் கூட்டாளியுமான நவீன் ஒரு பெரிய வணிக ஒப்பந்தத்தில் ஆதித்யாவை ஏமாற்றி அவரது சேமிப்புகள் அனைத்தையும் பறித்துக் கொண்டார். இந்த துரோகம் ஆதித்யாவின் நெஞ்சில் ஆறாத வடுவாக பதிந்தது. அதுவரை சிரிப்பால் நிறைந்திருந்த அவரது முகம் சோகத்தால் வாடியது. உளி அவரது கைகளிலிருந்து நழுவியது. கற்கள் வெறும் உயிரற்ற பொருட்களாக தோன்றின. நவீனின் துரோகம் ஆதித்யாவை தனிமைப்படுத்தியது. அவர் மக்களை சந்திப்பதை தவிர்த்து தனது வீட்டிலேயே அடைந்து கிடந்தார். அவரது மனம் முழுவதும் நவீன் மீதான கோபமும் தன்னை ஏமாற்றியதற்கான வெறுப்பும் மட்டுமே நிறைந்திருந்தது. நான் ஏன் இவ்வளவு நம்பிக்கையுடன் இருந்தேன்? எப்படி அவன் எனக்கு இப்படி செய்ய முடிந்தது? என்ற கேள்விகள் அவரது இரவுகளை தூக்கமற்று ஆக்கின. இந்த மனக்கசப்பு அவரது உடல் நலத்தையும் பாதிக்கத் தொடங்கியது. கண்கள் கருவளையங்கொண்டு உடல் மெலிந்தது. ஒரு மாலை பொழுதில் தனது வீட்டில் அமர்ந்து கடந்த காலத்தை பற்றி எண்ணி மனம் வெதும்பியிருந்தார். அப்போது கவிநகரின் வடக்கே உள்ள பழமையான ஞான ஆலயம் ஒன்றை பற்றி கேள்விப்பட்டார். அந்த ஆலயத்தில் காலம் காலமாக வந்து கொண்டிருந்த ஒரு ஞானி மக்களின் மனச்சுமைகளை தீர்க்கும் வழியை அறிந்திருப்பதாக பேச்சு இருந்தது. ஆரம்பத்தில் தயங்கினாலும் ஆதித்யாவின் மனதில் ஒரு மெல்லிய நம்பிக்கை அரும்பியது. அங்கே சென்று பார்த்தால்தான் என்ன? மறுநாள் காலை ஆதித்யா புறப்பட்டார். நீண்ட பயணத்திற்கு பிறகு அந்த அமைதியான ஆலயம் அவர் கண்ணில் பட்டது. அங்கே ஒரு பெரிய அரச மரத்தடியில் வெண்ணிற ஆடை அணிந்த ஒரு வயதான ஞானி அமைதியாக தியானத்தில் அமர்ந்திருந்தார். ஆதித்யா மெதுவாக அருகில் சென்று தன் கதையை கூறினார். நவீனின் துரோகம், அதனால் ஏற்பட்ட இழப்பு, மனதின் வலி, கலையில் ஏற்பட்ட தடுமாற்றம் அனைத்தையும் விவரித்தார். ஞானி ஆதித்யாவின் பேச்சை பொறுமையுடன் கேட்டார். அவரது முகத்தில் எந்த பாவனையும் இல்லை, மாறாக ஒரு அமைதி நிலவியது. ஆதித்யா பேசி முடித்ததும் ஞானி தன் கண்களைத் திறந்து மெல்லிய புன்னகையுடன், குழந்தாய், உன் சுமையை இறக்கி வைக்க இதுவே நேரம் என்றார்.
ஆதித்யா குழப்பத்துடன் பார்த்தார். ஞானி அவரை அருகிலுள்ள சிறிய நீரோடைக்கு அழைத்து சென்றார். இந்த நீரோடையில் ஒரு கல்லை எடு. அது உனது கவலையை குறிக்கும். உன்னுடைய துரோக கதைக்கு எத்தனை கற்கள் வேண்டுமோ அத்தனை எடுத்துக்கொள் என்றார். ஆதித்யா முதலில் ஒரு பெரிய கல்லை எடுத்தார், நவீனின் துரோகத்திற்கு. பின்னர் ஒவ்வொன்றாக தனது ஏமாற்றத்திற்கு, கோபத்திற்கு, தனிமைக்கு என பல கற்களை பொறுக்கினார். அந்த கற்கள் அவருடைய கைகளில் கனத்தன. இப்போது ஞானி கூறினார், இந்த கற்களுடன் நீ மீண்டும் உன் வாழ்க்கையை தொடங்கு. அதை எப்போதும் உன்னுடன் சுமந்து செல். ஆதித்யா முயற்சித்தார். அந்த கற்களின் பாரம் அவரை சோர்வடைய செய்தது. ஒவ்வொரு அடியும் கனமாக விழுந்தது. அவரால் நடக்கக்கூட முடியவில்லை. விரைவில் தரையில் உட்கார்ந்து விட்டார். இந்த பாரம்தான் உன் ஆன்மாவை உன்னிலிருந்து பிரித்துள்ளது. இது உன்னுடைய கோபம். இது உன்னுடைய மனக்கசப்பு. இதை நீ சுமக்கும் வரை உன்னால் ஒருபோதும் முழுமையான அமைதியையோ மகிழ்ச்சியையோ அடைய முடியாது என்றார் ஞானி. ஆதித்யாவுக்கு கண்கலங்கியது. ஆனால் நான் எப்படி இதை விடுவிப்பது? அவன் எனக்கு பெரிய துரோகம் செய்துவிட்டான். ஞானி அன்புடன் விளக்கினார். மன்னிப்பு என்பது நீ அவர்களுக்கு வழங்கும் பரிசு அல்ல, உனக்கு நீயே வழங்கும் விடுதலை. அவர்கள் செய்த தவறை நீ சரியென்று ஏற்றுக்கொள்வதல்ல, அது அவர்கள் உன் மீது சுமத்திய பாரத்திலிருந்து நீ விடுபடுவது. இந்த கற்களை இந்த ஓடையில் விடுவி. அவை உன் மனதிலிருந்து விலகிப் போகும். ஆதித்யா தயக்கத்துடன் தனது கைகளிலிருந்த கற்களை ஒவ்வொன்றாக நீரோடையில் வீசத் தொடங்கினார். ஒவ்வொரு கல் வீசப்படும் போதும் அவர் மனதில் ஒரு லேசான உணர்வு பரவியது. நீண்ட நாட்களுக்குப் பிறகு ஒரு நிம்மதி அவரது உள்ளத்தில் தோன்றியது. அவரது தோள்களிலிருந்து ஒரு பெரிய பாரம் இறங்கியது போல உணர்ந்தார். இப்போது பார், ஞானி கூறினார், உன் கைகள் சுதந்திரமாக இருக்கின்றன. உளி எடுக்கவும் புதிய சிற்பங்கள் செதுக்கவும் நீ தயார். மன்னிப்பு என்பது உன்னை மீட்டெடுக்கும் கலை. கடந்த காலம் உன்னை தடுத்து நிறுத்த விடாதே. அதை மன்னித்து அதை விட்டுவிடு. அப்போதுதான் நீ முன்னேறி உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை தொடங்க முடியும். ஆதித்யா ஞானியை நன்றியுடன் பார்த்தார். அந்த நாள் முதல் ஆதித்யா கவின்நகருக்கு திரும்பினார். ஆனால் வேறு ஒரு மனிதனாக. அவர் மீண்டும் சிற்பங்கள் செதுக்கத் தொடங்கினார். ஆனால் இப்போது அவரது படைப்புகளில் ஒரு புதிய ஒளி, ஒரு புதிய அமைதி இருந்தது. அவரது கலை மேலும் ஆழமாகவும் மெருகேறியதாகவும் மாறியது. அவர் நவீனை மன்னித்ததுடன் அந்த துரோகத்தை ஒரு பாடமாக கொண்டார். கடந்த காலத்தின் பாரத்தை சுமக்காமல் சுதந்திரமான மனதுடன் வாழ்ந்து கவின்நகரின் சிறந்த சிற்பியாக மீண்டும் உயர்ந்தார். முடிவுரை. வாழ்க்கையில் நாம் அனைவரும் ஏதோ ஒரு பாரத்தை சுமக்கிறோம். அது கடந்த கால துரோகமாக இருக்கலாம், ஏமாற்றமாக இருக்கலாம், அல்லது சொல்லப்படாத கோபமாக இருக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். மன்னிப்பு என்பது பலவீனமல்ல, அது மனதின் மகத்தான வலிமை. நீங்கள் மன்னிக்கும்போது நீங்கள் மற்றவர்களை விடுவிப்பது மட்டுமல்ல, உங்கள் சொந்த ஆன்மாவை, உங்கள் இதயத்தை, உங்கள் எதிர்காலத்தை நீங்களே விடுவிக்கிறீர்கள். கடந்த காலத்தின் பிடியிலிருந்து விடுபட்டு புதிய வாய்ப்புகளையும் உண்மையான அமைதியையும் நோக்கிச் செல்ல மன்னிப்பு ஒரு பாலமாக அமைகிறது. அந்த பாலத்தை கடந்து உங்கள் வாழ்வை முழுமையாக வாழுங்கள்.
கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.